மன உளைச்சல் மன அழுத்தம் அப்படிப்பட்ட மனநிலையில் தான் இது நடைபயணத்தை நான் தொடங்கினேன் நேரா போனேன் திருப்பூர் ஒரு முருகனை பார்த்தேன் முருகா நீ பாத்துக்கப்பா இன்னைக்கு இது நூறாவது நாள் ஆனா அதுலயும் நூத்தி எட்டு வருது பாரு ஏன்னா நூறு நாள் நூறாவது நாள் தருமபுரின்னு திட்டமிட்டோம் இடையில ஒரு ஐந்து நாள் அரசாங்கம் நம்ம நடைபெணர் தடை பண்ணிட்டாங்க அப்படி இப்படி பார்த்தா இப்ப நூத்தி எட்டாவது நாள் இது இன்னொரு நூத்தி எட்டு இருக்கு இப்போ அடுத்த நூத்தி எட்டாவது நாள்ல தமிழ்நாட்டை விட்டு திமுக அரசு விரட்டி அடிக்கப்படும் அடுத்த இன்னொரு நூத்தி எட்டு நாள்ல தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவிப்பு அறிவிக்க இருக்கின்றார்கள் ஏன்னா நான் திருப்பூர்ல தொடங்கி பிறகு அடுத்தது நான் செங்கல் வச்சு காஞ்சிபுரம் போயிருந்தேன் நான் உத்தரமேரம் முடிச்சு காஞ்சிபுரம் போனேன் காஞ்சிபுரத்தில் அங்கே பார்த்தா நம்மளோட நெசவாளர்கள் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சேன் கைத்தறி நெசவாளர்கள் பட்டு புடவை அங்கே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் ஒரு புடவை தயாரிக்கணுன்னா அவங்களுக்கு பதினஞ்சு நாள் ஆகுது சாதாரண புடவை காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்தேன்னா ஒன்பது மணிக்கு ரெண்டு ரெண்டு கால் ரெண்டு கையை அப்படி இப்படி விட்டு அந்த பக்கம் இழுக்கணும் இந்த கால் அமைக்கணும் இது இந்த பக்கம் விடணும் இந்த கால் அமுக்கி இந்த பக்கம் விடணும் அதெல்லாம் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ண கையை காலைல வலிக்க ஆரம்பிச்சேன் அவங்க முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாங்க எவ்வளோ சிரமமா பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆனா அவங்களுக்கு பதினஞ்சு நாள் வேலை செஞ்சா அவங்களுக்கு வர்றது காசு மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் தான் வரும் இதெல்லாம் நேரடியாக நம்ம பார்த்தேன் அங்க காஞ்சிபுரத்தில் உள்ள அந்த கழிவு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஏரி அங்க அவ்வளவு பறவைகள் இன்னைக்கு வருது அந்த ஏரியில் அப்படியே கழிவுகள் போய் ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இந்த மக்கள் மீது உங்களுக்கு என்னதான் பிரச்சனை குறிப்பா தர்மபுரி மாவட்டத்தின் மக்கள் மீது உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன கோபம் ஏன் இந்த மாவட்டத்தின் மக்களை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் என்ன பாவம் செய்தார்கள் இந்த தருமபுரி மக்கள் உங்களுக்கு ஏன் இந்த மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க நீங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐந்து தொகுதியிலும் இந்த மக்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுத்தார்கள் அந்த கோபமா நாங்க கேக்குறது வீணா போற தண்ணி காவிரி தண்ணி கடல்ல போற தண்ணிய ஒரு மூணு டிஎம்சி தண்ணி நீரேற்று மூலமாக கொண்டு வந்து இருக்கின்ற ஏரி குளங்களை நிரப்புங்க இதுக்கு என்ன செலவாகும் ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாடு பட்ஜெட் ஆண்டு முழுவதும் நாலரை லட்சம் கோடி அதை ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ண முடியாத உங்களுக்கு இந்த மாவட்டத்தில் உள்ள எண்பது விழுக்காடு மக்களுடைய பிரச்சனை தீரும் இந்த ஒரு திட்டத்தினால் அப்போ ஒரு நல்ல முதலமைச்சராக இருந்ததுனா இந்த ஒரு திட்டத்தினால் இவ்வளோ பெரிய பிரச்சனை தீரும்னா அதுலதான் நீங்க முதலீடு பண்ணிருக்கணும் நேரம் அனுமதி கொடுத்துருக்கணும் தடம் இருக்குது ஒக்கனைகள் கூட்டுக்குடி திட்டம் தடம் இருக்கிறது அது போடணும் பைப்பு போடணும் பம்ப் வைக்கணும் அவ்வளவுதான் அங்க மடத்துல ஏரியில் தண்ணி விட்டா கிரேடியன்ட் மூலமா நாகாவத்தி அணைக்கு போவோம் இந்த பக்கம் வரைக்கும் இந்த பக்கம் போவோம் வரைக்கும் பக்கம் பாபிரெட்டிப்பட்டி இப்படி எல்லா பகுதிக்கும் போயிட்டு மொரப்பூர் இல்ல இந்த திட்டம் வேண்டும் என்று எவ்வளவு போராட்டம் செய்ய வேண்டியதா இருக்கு பையன் பத்து லட்சம் கையெழுத்தியக்கத்தை தொடங்கணும் கடையெடுப்பு போராட்டம் நடத்தணும் மூணு நாள் நடைபயணத்தை மேற்கொண்டோம் மிகப்பெரிய ஐம்பதாயிரம் விவசாயிகள் வைத்து ஒரு போராட்டம் நடத்தணும் பட் மேல என்னையா பண்ணணும் நாங்க அதுவும் நான் சொல்லிட்டேன் இந்த மாவட்டத்தில் காவிரி போது இந்த முதல் தண்ணியை முதல்ல அனுபவிக்கிறது யாரு தான் நீங்க தான் இருக்கணும் ஆனா இல்லையே இப்படி இந்த மாவட்டத்தினுடைய மேற்கு எல்லைகளை காவிரி வடக்கு எல்லையில தென்பெண்ணை இரண்டு பெரிய ஆறுகள் இந்த மாவட்டத்துக்கு வழியா போயிட்டு இருக்கு மாவட்டத்துக்கு உள்ளே போயிட்டு இருக்கு ஆனா தண்ணி அனுபவிக்க முடியலன்னு எவ்வளவு பெரிய வருத்தம் இது இதனால் ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு ஸ்டாலின் அவர் நிச்சயமா செய்ய போறது கிடையாது இன்னும் ஒரு ஐந்து மாதம் பொறுத்து கொள்ளுங்கள் நம்ம ஆட்சி நம்ம ஆட்சி உறுதியா வரும் அப்போ ஆட்சி வந்து முதல் ஒரு மாதத்திலே இந்த திட்டம் அறிவிக்கப்படும் முதல் ஒரு மாதத்திலே உறுதியாக இது நான் கேரண்டி கொடுக்குறேன் உங்களுக்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் இதுதான் திட்டம் இதில் தாயா முதலீடு செய்யணும் நீ கொடுக்குற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் யாருக்கையா வேணும் அந்த திட்டம் அந்த ஆயிரம் ரூபாயினால என்ன பயன் என்ன பிரயோஜனம் அந்த குடும்பத்திற்கு நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் இந்த கையில வாங்கி அந்த கையில டாஸ்மார்க் கடைக்கு போயிட்டு இருக்கு அதனால என்ன வளர்ச்சி தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சியா அந்த குடும்பத்துக்கு வளர்ச்சியா எதுவுமே கிடையாது அதனால்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறோம் நீர் பாசன திட்டங்கள் நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு அங்க முன்னுரிமை கொடுங்கள் அதிலே முதலீடு செய்யுங்கள் ஒரு நல்ல நிர்வாகம் அதில் தான் முதலீடு செய்ய வேண்டும் ஆனால் ஸ்டாலின் நல்ல நிர்வாகம் அவருக்கு தெரியாது இன்னொன்று சொல்ல நிர்வாகம் என்னன்னு தெரியாது